இது வரைக்கும் நம்ம Hyundai Creta electric காரோட வாக் அரவுண்டை பார்த்துருப்போம். இப்போ இந்த காரை நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ண போகிறோம். டெஸ்ட் ட்ரைவ்ல இந்த காரோட சஸ்பென்ஷன் செட்டப் எப்படி இருக்குது, இந்த காரோட சவுண்ட், பொதுவாக எலக்ட்ரிக் காருன்னும் போது சவுண்ட் நாய்ஸ் கண்டிப்பாக இருக்காது. இந்த கிரெட்டால எப்படி கொண்டு வந்திருக்காங்க தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த காரை நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவோம். காரோட சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது, வண்டியோட ஆன் ரோட்ல நம்ம டிரைவ் பண்ணும்போது எப்படி இருக்குது எல்லாமே இந்த காரை நம்ம ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
த்ரீ சிக்ஸ்டி கேமராவை பற்றி சொன்னால சார், த்ரீ சிக்ஸ்டி கேமராவில் உங்களுக்கு டாப் வியூ வந்துடும்.
ம்
தென் பின்னாடி யார் யார் போகிறாங்க எல்லாமே இண்டிகேஷன் வருது. நீங்கள் வந்து வண்டியை திருப்பி கூட பார்க்கலாம். இந்த மாதிரி வண்டி நிற்கிது இந்த இடத்துல. Then three sixty views as well as நான் சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தென் பேக் வியூ பார்க்கணுன்னா இந்த மாதிரி பேக் வியூ பார்க்கலாம்.
முன்னாடி எந்த ஒரு வெஹிக்கிள் யார் நடந்து போனாலும் உங்களுக்கு அலர்ட் ஆகும்.
ஆ அங்கே ஒரு சிம்பிள் அலர்ட் சிம்பிள் வரும் சார்.
ஆ ஓ இப்போ நம்ம Hyundai Creta E V electric காரை தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த காரோட ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம கார் ரிவர்ஸ் எடுக்கும்போது பார்த்தவங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட வியூ பாயிண்ட்டை நம்ம பார்த்தோம். சப்போஸ் ரிவர்ஸில் யாருனா வராங்க, கார் எதனா போகுது, ஆட்டோ போகுது, நடந்து யாருனா போகிறாங்களோ அதுக்கான அலர்ட்டும் பார்த்தவங்களுக்கு இந்த டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸில் இந்த இன்ஃபோடைன்மெண்ட்ல அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராலே உங்களுக்கு அலர்ட் பண்ணுது. இது ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இந்த அலர்ட் கொண்டு அலர்ட் பொசிஷன் பார்த்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இந்த Hyundai Creta E வியில் கொண்டு வந்திருக்காங்க. மற்ற காரில் பார்த்தவங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கான வியூ கேமரா பாயிண்ட் காட்டுமே தவிர அந்த அலர்ட் காட்டாது. பட் இந்த Creta E வியில் கொண்டு வந்திருக்காங்க.
Then sir display system பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ டிஸ்பிளே சிஸ்டம் பற்றி நான் சொல்லணும்னா இண்டிகேட்டர்ஸ் நான் இப்போ ப்ரெஸ் பண்ணேன். ஸோ நான் லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர்ஸ் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து அங்கே ஒரு சிம்பிள் இருக்குது, அலர்ட் சிம்பிள் இருக்குது.
யா
ஸோ அந்த அலர்ட் சிஸ்டம் வந்து எதுக்கு இருக்குது அப்படின்றதுனா, இப்போ சப்போஸ் யாராவது வண்டி நான் ஸ்பீடாக போயிட்டு இருக்கேன், ஒரு டுவெண்ட்டி மேலே நான் போயிட்டுருக்கேன், சப்போஸ் பக்கத்தில் ஒரு வண்டி வருது அப்படின்போது அந்த அலர்ட் சிஸ்டம் நான் மிரரை பார்ப்பேன். அந்த மிரரை பார்க்கும்போது அந்த அலர்ட் சிஸ்டம் பார்த்தோன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு வண்டி வந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த அலர்ட் சிஸ்டம் வரும். தென் ரைட் அண்ட் லெஃப்ட்லேயும் இருக்கும் உங்களுக்கு. லெஃப்ட் ரைட் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த அலர்ட் சிஸ்டம் வந்து எனக்கு அலர்ட் பண்ணும், பைக் is coming, பக்கத்தில் வந்து பைக் வந்துட்டு இருக்கு, ஸோ நம்ம வந்து சேஃபாக போகணும் அப்படின்ட்டு அந்த காரை நம்மள சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆ
Then we can always obviously நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம வந்து கார் கூட கம்யூனிகேட் பண்ணலாம். Open sunroof, open sunroof,
Opening the sunroof.
ஆட்டோமேட்டிக்காக சன்ரூஃப் ஓப்பன் ஆகிடும். Close sunroof,
Closing the sunroof.
On F M.
You are listening to F M radio.
இதில் இந்த ADAS level features level டூன்னு கொடுத்துருக்காங்க, அது எப்படி இருக்குது?
Sir, actually ADAS level feature two அப்படின்னா உங்களுக்கு அடாஸ் லெவல் வந்து இப்போது we should communicate.
ம்
இப்போ வந்து காருக்கு தெரியணும் முன்னாடி ஒரு கார் நிற்கிது. ஸோ இந்த சிஸ்டம் வந்து சேஃப்டி சிஸ்டம்காக கொடுத்துருக்கு சார். இதில் உங்களுக்கு செவன்ட்டி ஃபீச்சர்ஸ் வரும்.
ம்
அந்த செவன்ட்டி ஃபீச்சர்ஸில் கார் ஸ்டேபிளாக நிற்கிதா, தென் முன்னாடி போகிற கார் நிற்கிது. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு இண்டிகேஷன் வரும், முன்னாடி இந்த மாதிரி ஒரு கார் நிற்கிது, so you should go safe.
ம் ஓ
அப்படியே இல்லை நான் வந்து நான் அதையும் பார்க்கல அதையும் நான் கவனிக்கல அப்படின்னும் போது கார் ஆட்டோமேட்டிக்காக பிரேக் பிரேக் ஆகிடும்.
ம் ம்
தென் முன்னாடி போகிற வண்டி போன உடனே பின்னாடி இந்த வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும் சார்.
ம்
அதுதான் அடாஸ் லெவல்ஸ் பற்றி சொல்லிட்டு இருக்கேன் நான்.
சரி, இந்த ஆட்டோ ரிவர்ஸ் பார்க்கிங் சிஸ்டம் கொண்டு வந்துருக்குல்ல, இப்போ பார்த்தா உங்களுக்கு மகேந்திராவில் இப்போ இந்த பி பி சிக்ஸில் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ Yes sir.
ஆ but first நம்ம Hyundai Creta தான் கொண்டு வந்திருக்கோமா, இல்லை ஃபஸ்ட்டு அவங்க கொண்டு வந்துட்டாங்களா அந்த மாதிரி?
இல்லை சார், ஆக்சுவலி அதை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை.
Okay.
ஏன்னா அவங்களும் வந்திருக்கலாம், நாங்களும் வந்திருக்கலாம்.
Ah
பட் சேம் டைமில் தான் ரெண்டு வண்டியும் லான்ச் ஆச்சு.
ஓ
ஸோ யார் ஃபஸ்ட்டு அப்படின்றத பற்றி நம்ம சொல்ல முடியாது.
ஓகே ஓகே
ஆ இப்போது நான் வந்து ஆக்சிலேட்டரை ப்ரெஸ் பண்ணல, பட் கார் is moving. ஏன் அப்படின்னா இந்த சிஸ்டம் ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா there is அங்கே வந்து ஒரு ஸ்மால் மூமெண்ட் இருக்கும்.
ம்
காலை பிரேக்லேருந்து எடுத்த உடனே இந்த ஒரு ஸ்மால் மூமெண்ட்லேயே கார் மூவ் ஆரம்பிச்சிடும் sir. Then I have to speed up அப்படின்னும் போது தான் ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணுவேன்
ஓகே.
சார். இப்போ வந்து நான் வண்டி வந்து எக்கோ மோடில் இருக்குது சார்.
ம் ம்
நான் இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நார்மல் மோடுக்கு ஷிஃப்ட் பண்ணோம் அப்படின்னும் போது ஜஸ்ட் ஒன் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும், நார்மல் மோடுக்கு வந்துச்சு வண்டி. தென் இன்னொரு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு வரும். நீங்கள் வந்து அந்த கலர் அப்பியரன்ஸ்லேயே பார்க்கலாம் சார். ஸ்போர்ட்ஸ் மோடில் வந்து ஃபுல் ரெட்டாக இருக்கும். Why? Because sports மோடில் இருக்க வண்டி, ஸோ வெஹிக்கிள் will be ஸ்பீடாக இருக்கும் அப்படின்ற ஒரு சிஸ்டம்காக தான் ரெட் கொடுத்துருக்கோம். நார்மல், ஒயிட், தென் கொஞ்சம் ஸ்பீடப்பாக இருக்குது வண்டி. நார்மலில் வந்து கொஞ்சம் ஸ்பீடப்பாக இருக்குது. ஸோ இந்த கலர் வரும் உங்களுக்கு. தென் எக்கோவில் உங்களுக்கு எக்கோ வந்து நார்மல் ஸ்பீடில் இருக்குது அப்படின்ற சிம்பிள் வந்து இப்படி காட்டும் வண்டியில்.
நம்ம எந்த டிரைவிங் ம் நம்ம எந்த டிரைவிங் உள்ள போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வண்டியோடைய டிஸ்பிளே பார்த்தோம், கலர் டிஸ்பிளே ஸ்பீடாமீட்டர் சேஞ்சஸ் ஆகிட்டே வரும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஆமாம், நீங்கள் டிஸ்பிளே பார்த்துட்டு வண்டி ஸ்போர்ட்ஸ் மோடில் இருக்கா, எக்கோ மோடில் இருக்கா எல்லாமே பண்ணிடலாம் சார்.
ஆ
தென் ஜி ரீஜென்ரேட்டிவை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன், வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கு. நான் ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்த உடனே ரீஜென்ரேட்டிவ் சிஸ்டம் ஸ்டார்ட் ஆகும் சார். பேட்ரி வந்து ரீஜென்ரேட்டிவ்ல சார்ஜ் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே.
அந்த ஒரு சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க சார் எலக்ட்ரிக் வெஹிக்கலில்.
சப்போஸ் இந்த கார் இப்போ ட்ராவல் பண்ணிட்டே இருக்கோம்.
Yes sir,
இதில் நம்ம வந்து பார்த்தா ஆல்ரெடி நம்ம செக் பண்ணோம், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சார்ஜிங் இருக்குது.
yes sir,
அதுவும் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டும்போது அது எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது டிஸ்பிளேன்னு காட்டுமா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஆக்சுவலி இப்போ வந்து இந்த டெஸ்ட் ட்ரைவ் வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு ஒன் பாயிண்ட் இருக்குது. ஸோ ஒன் தேர்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ்னு அங்கே போட்டிருக்கோம் சார். இங்கே இந்த சிஸ்டமில் நீங்கள் பார்க்கலாம்
ஓகே.
இந்த இடத்துல. தென் சிஸ்டம் டிஸ்பிளே சிஸ்டமில் உங்களுக்கு வந்து நம்ம எந்த ஸ்பீடில் போயிட்டுருக்கோம்.
ம்
ஸோ ஸ்டார்ட் இந்த சார்ஜ்னு சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த சார்ஜ் ஆகிற செக்ஷன் வந்து உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல காட்ட பாருங்க. So now the vehicle is charging.
ஓ
இந்த சிஸ்டமில் இங்கே இந்த லெவலில் சார்ஜ் ஆகிட்டு இருக்கு இப்போ வண்டி.
ம்
திருப்பி டிஸ்சார்ஜ் ஆகும்போது நான் ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணேன்னா உங்களுக்கு டிஸ்சார்ஜ் ஆகிற சிஸ்டமும் காட்டிகிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வண்டி சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. இப்போ எப்போ நான் ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுக்கிறேனோ அந்த நேரத்தில் வண்டி வந்து ரீஜென்ரேட்டிவாக சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும் சார்.
ஓகே.
இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆட்டோ ஹோல்டை பற்றி சொல்ல போகிறேன். அந்த ஒரு ஹில்லி ஸ்டேஷனில் கார் நின்றுச்சு, பின்னாடி வந்து பக்கத்துலேயே இன்னொரு கார் இருக்குது. என் பக்கத்துலேயே, என் முன்னாடி, என் பின்னாடியே க பக்கத்தில் கார் இருக்குது. Is just என்னன்னா ஒரு கொஞ்சம் கூட அவங்க வந்து எனக்கு ஒரு ஒரு ஆஃப் ஃபீட் கூட எனக்கு டிஸ்டன்ஸ் கொடுக்கல அப்படின்ற நிலமையில இந்த ஒரு ஹில்லி ஸ்டேஷனில் நான் உங்களுக்கு நிறுத்தி காட்டுறேன். ஓகேங்களா? எனக்கு இப்போ இந்த சிஸ்டமில் வண்டி நின்றுச்சு.
இது இது
இந்த ஒரு சிஸ்டமில் வந்து உங்களுக்கு ஹில்லி ஸ்டேஷனில் நான் நின்றுட்டேன். என் பின்னாடி கார் நிற்கிது. ஸோ காரை அவங்கள அவங்க பின்னாடி இன்னொரு கார் நிற்கிதுன்னும் போது அவங்க வந்து மூவ் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஆட்டோ ஹோல்டை போட்டு கார் கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்பீடப்பில் இருக்கும். ஆட்டோ ஹோல்டில் கார் கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்பீடப்பில் இருக்கும். So I am accelerator press பண்ணோடனே அந்த ஆட்டோ ஹோல்டு ரிலீஸ் ஆகும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ வண்டி வந்து பின்னாடி போகிற ஒரு ஒரு இன்ச் கூட, ஒரு எம்எம் கூட பின்னாடி போகிற சார் வண்டி இந்த சிஸ்டமில். இது வந்து நீங்கள் டிராஃபிக்கில், ஹில்லி ஸ்டேஷனில் டிராஃபிக்கில் ஸ்டக் ஆகிருக்கும் போது நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு இன்னொரு சிஸ்டம் இருக்குது. இதில் கார் முன்னாடியும் போகாது. ஆஸ் வெல் as நான் சொன்ன மாதிரி ஆட்டோ ஹோல்ட் சிஸ்டம் உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே இருக்குது. உங்களுக்கு ரிவர்ஸ் கியர் போட்டு ஆட்டோ ஹோல்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் போகாது, வண்டி ரிவர்ஸில் மட்டும்தான் போகும்.
ஓ
அதனால தான் அந்த ஆட்டோ ஹோல்டு. நீங்கள் ஒரு தடவை ஆட்டோ ஹோல்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆட்டோ ஹோல்டு சிஸ்டம் அங்கேயே இருக்கும் சார். நீங்கள் சப்போஸ் ஆக்சிலேட்டர் பண்ணால் மட்டும்தான் அந்த ஆட்டோ ஹோல்டு ரிலீஸ் ஆகும். இல்லைன்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணவே தேவையில்லை. வண்டி கான்ஸ்டண்ட்டாக நிற்கும். நான் பிரேக்கே பிடிக்கலன்னா கூட வண்டி நின்றுட்டு இருக்கும். உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா. இப்போ நான் சப்போஸ் எனக்கு யாருமே இல்லை, நான் ரிவர்ஸ் பார்க்கவும் முடியாது, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னும் போது நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராலையும் பார்த்துக்கலாம்.
ம்
காரோட மூமெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவில் நீங்கள் ஸ்டேரிங் திருப்பும் போது கார் எந்த மூமெண்ட்டில் திரும்பும், பின்னாடி எப்படி வரும் எல்லாமே தெரிஞ்சிடும்.
திரும்ப இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்கு. ஸ்டேரிங் எந்த பக்கம் நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த ஹேண்டில் பண்ணுறது மாதிரி இல்லை அந்த லேன் டிபார்ச்சர் உங்களுக்கு காட்டுது அது.
ஆ சார், ஆமாம். ஆ ஆ ஆமாம் சார். இப்போ வந்து நான் உங்களுக்கு வண்டி ரிவர்ஸ் எடுக்கணும். பட் நான் ஹில்லி ஸ்டேஷனில் ஃப்ரண்ட்டில் டவுன் அப்படின்ற ஒரு பொசிஷன் இருக்கு. வண்டி இந்த பொசிஷனில் நிற்கிது வண்டி.
ம்
இப்போ நான் வந்து எப்படி ரிவர்ஸ் எடுப்பேன் அப்படின்றத காட்ட போகிறேன் சார் உங்களுக்கு. ஓகேங்களா? ஆஸ் வெல் அஸ் நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு பொசிஷனில் நிற்கிறோம். ஸோ முன்னாடி ஒரு வண்டி இருக்குது எனக்கு.
இருங்க.
இப்போ வந்து வண்டி ஹில்லி ஸ்டேஷனில் நிற்கிது. ஸோ டவுனில் நிற்கிது. நான் வந்து ரிவர்ஸ் எடுக்கணும். முன்னாடி வந்து ஏதோ ஒரு பார்ட்டிக்கலோ இல்லை ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்டோ ஏதோ ஒரு கார் நிற்கிது அப்படின்னும் போது நான் அந்த காரை டிஸ்டர்ப் பண்ணாமல் ரிவர்ஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ரிவர்ஸ் கியர் போட்டு ஆட்டோ ஹோல்டு ப்ரெஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் நான் ஆக்சிலேட்டர் பண்ணால் மட்டும்தான் வண்டி மூவ் ஆகும். ஆஸ் வெல் அஸ் நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ச்சு கூட முன்னாடி நகராது. ஸோ இந்த சிஸ்டம் வந்து கொடுத்துருக்கோம் சார். இந்த சிஸ்டமில் நீங்கள் என்னவே பண்ணாலும் வண்டி முன்னாடி மூவ் ஆகுது. இன்னும் நான் ரிவர்ஸ் கியர் போட்டதால் பின்னாடி மட்டும்தான் வண்டி போகும். பக்கத்துலேயே போயிட்டு இருக்காங்க. ஸோ ரெட் லைட் இருந்துச்சு. இவங்க வந்து ஒரு டிஸ்டன்ஸில் இருக்காங்க. ஸோ எல்லோ லைட் வரும். க்ரீன் லைட் வந்து முன்னாடி ஒரு ஆப்ஜெக்ட் நிற்கிது அப்படின்ற ஒரு நிலமையில நம்ம ரொம்ப கிட்ட இருக்கோம், முன்னாடி இருக்கிற வெஹிக்கிளுக்கு நம்ம ரொம்ப கிட்ட இருக்கோம் அப்படின்னும் போது அந்த லைட் வருது வரும் சார். அங்கே பாருங்க, அவர் சர்டைன் டிஸ்டன்ஸில் இருக்கார். ஸோ எல்லோ லைட் பிங்க் ஆயிருக்கு. அவர் ஏதாவது கிட்ட வந்திருந்தாருன்னா ரெட் லைட் பிங்க் ஆயிருக்கும் அங்கே அந்த இடத்துல.
ம் ம்
ம் நிமிஷம் நிமிஷம் மூவ் ஆகுது. இருந்து நார்மல் ஷிஃப்ட் பண்ணோன்னா நான் ஜஸ்ட் இப்படி ஒரு புஷ் பண்ணால் போதும்.
ஓகே.
இப்போ வண்டி நார்மலுக்கு வந்துச்சு. தென் ஸ்பீடப் ஆயிடுச்சு வண்டி. இந்த ஸ்பீடப்புக்கு மட்டும் அப்படின்றத விட நீங்கள் எந்த ஒரு சிஸ்டமில் ஓட்டுறீங்க அப்படின்றத கூட நம்ம இதில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் சார்.
ம்
இப்போ நான் மைலேஜ் ஜாஸ்தி வேணும், so I have to maintain my limits, அந்த நான் இந்த லிமிட்டுக்கு மேலே தாண்ட மாட்டேன் அப்படின்ற நிலைமையில நீங்கள் வந்து எக்கோவில் போட்டுக்கலாம். தென் நார்மல் வந்து நார்மல் பீப்புள்ஸ், இப்போது எனக்கு வந்து எஃபிஷியன்சியும் வேணும், தென் எனக்கு ஸ்பீடும் வேணும் அப்படின்றவங்க வந்து நார்மல் ஓட்டுவாங்க.
ஓகே. ம் ம்
தென் கிரேஸ் கிரேஸுக்காகவே சில பேர் வண்டி ஓட்டுவாங்க சார். நீங்கள் பார்த்த மாதிரி கார் வந்து அவருக்கு அவங்க அந்த மாதிரி மைண்ட் செட் பீப்புள்ஸுக்கு வந்து எப்படி இருக்குன்னா கார் வந்து பறக்கிற மாதிரி அவருக்கு அவங்களுக்கெல்லாம் தோணும்.
ஆமாம். ம்
ஸோ அந்த ஒரு நிலைமையில ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா கார் நார்மல் எக்கோ அதை விட பல மடங்கு ஸ்பீடாக போகும் சார் வண்டி.
ம்
நம்ம நண்பர் உட்காந்துருக்காரு சமீர் அப்படின்னு, அவரு வந்து அவருக்கு கம்ஃபர்டபுள் இல்லை சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த சைடு ஒரு பட்டன் இருக்குது, அந்த சீட்லேருந்து ஜமீர் கூட அவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ம் ஓகே.
நீங்கள் அடாஸ் சிஸ்டம் பற்றி கேட்டீங்க இல்லைங்களா? அந்த சிஸ்டமில் இருக்கிற ஒரு ஃபீச்சரை பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். என்னன்னா, நான் இப்போ ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் இண்டிகேட்டர் போட்டு காரை திருப்பணும் அப்படின்ற நிலமையில பக்கத்தில் ஏதாவது ஒரு கார் போச்சுன்னா ஸ்டேரிங் என்ன காரை திருப்ப விடாது. கான்ஸ்டண்ட்டாக பிரேக்கை போட்டு அங்கேயே நிற்கும். இல்லைன்னா பின்னாடி ஏதாவது வெஹிக்கிள் வரும்போது ஸ்லோவாக ஆகுமே தவிர வண்டி வந்து பக்கத்தில் வர வண்டிக்கு டச் கூட பண்ணாது. அதுதான் அடாஸ் லெவலில் இருக்கிற ஃபீச்சர். இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? இது ஒரு சிஸ்டம். தென் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி மிரர் இண்டிகேஷன் ஆகட்டும், பக்கத்தில் ஏதோ ஒரு வெஹிக்கல் ஆகும்போது மிரர் இண்டிகேஷன், தென் யாராவது சில்ட்ரன்ஸ் யாராவது பாஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து இண்டிகேட் பண்ணும், சைல்டு கிராசிங் அஹெட் அப்படின்னு.
ம்
தென் சிஸ்டம்ஸ் முன்னாடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த சிக்னல்ஸில் நம்ம நின்னப்போ அந்த வண்டிக்காரர் நம்ம முன்னாடியே நின்றுருந்தாரு. ஸோ அந்த ஃபீச்சர் வந்து உங்களுக்கு இங்கேருந்தே பீப் சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன், எந்த ஒரு டிஸ்டன்ஸில் அவர் நிற்கிறாரு அப்படின்றத கூட கேமரா உங்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிடும்.
இந்த காரை நம்ம ஆண்ட்ராய்டு Hyundai Creta electric இந்த காரை நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணோம். இந்த காரில் கொண்டு வந்த கேமரா ஃபீச்சர்ஸ், அதில் கொண்டு வந்த அடாஸ் ஃபீச்சர்ஸ், அதே போல் லைன் டிபார்ச்சர் எல்லாமே நம்ம பெங்களூர் டிராஃபிக்ல இந்த காரை அழகாக ஓட்டி பார்த்தோம். அதுக்கு நம்ம கூட ஹெல்ப் பண்ண ப்ளூ ஹுண்டாய் ஷோரூமோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவான அஜய் சாருக்கு நம்ம ஒரு welcome பண்ணிட்டோம். ஏன்னா நமக்காக சப்போர்ட் பண்ணி இந்த காரை டெஸ்ட் ட்ரைவ்க்கான எல்லாமே பர்மிஷன் கொடுத்து இந்த பெங்களூர் டிராஃபிக்லேயே நம்ம இந்த காரை ஓட்டி பார்த்தோம்.
ரொம்ப thank you sir.
அதோட கார் கொண்டு வந்த கேமரா ஃபீச்சர்ஸ், அதே போல் டிரைவிங் மோட் ஆப்ஷன் எப்படி இருக்குது, இந்த கார் பேட்டரி லெவல் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ நம்ம ட்ராவல் பண்ண முடியும் எல்லாமே பார்த்தோம். நம்ம ஒரு ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக நமக்காக எக்ஸ்பிளைன் பண்ண அஜய் சாருக்கு மீண்டும் ஒரு ஒரு welcome பண்ணிடலாம். இதுவரை நம்ம Hyundai Creta electric இந்த காரை கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி.
தென் இன்னொன்று நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, உங்களுக்காக இவங்க வந்து இவ்வளோ இவர் இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இவ்வளோ நல்லது வேணும் அப்படின்றதால இவர் ரொம்ப வந்து அவரோட டைம் கொடுத்து அவர் உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்ஃப்ளோ சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Thanks bro, thanks bro.